நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியும் பெண் முதல்நிலை காவலர். நீங்கள் போலீஸாக ஆசைப்பட்றீங்களா? போலீஸாவோ அல்லது எஸ்ஐயாவோ ஆக ஆசைப்பட்றீங்களா? அப்போ இந்த தப்பெல்லாம் கண்டிப்பாக செய்யாதீங்க. நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, டபுள் ஸ்டார் எல்லாத்துலேயும் அடித்து அதுலேயும் நல்ல மார்க் வச்சுருப்பீங்க, உங்களுக்கு கட் ஆஃபும் வந்துடும். நீங்கள் வந்து மெடிக்கல் அடுத்த ஸ்டேஜு மெடிக்கலுக்கு போக போகிறீங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களோட உடம்புல எங்கேயாவது நீங்கள் ஒரு பச்சை குத்திருக்கீங்க, அந்த பச்சை வந்து அந்த டேட்டு வந்து ஒரு ரிலீஜியன் சார்ந்தோ அல்லது ஒரு கம்யூனிட்டி சார்ந்தோ அல்லது ஏதாவது பொலிட்டிக்கல் ரீதியாக வந்து ஒரு பச்சை குத்திருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக வந்து முடிய வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து அது என்னன்னே தெரியாமல் ஏதாவது சைனா சிம்பலு அந்த மாதிரி வந்து நிறைய பேர் குத்திப்பாங்க, அது என்ன மீனிங்னே தெரியாது. உங்களுக்கு வேணால் நீங்கள் சர்ச் பண்ணி அதுக்கான மீனிங் தேடி வச்சுக்கலாம். பட் வந்து நீங்கள் சொல்ல போகிற எக்ஸ்ப்ளனேஷன் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தேடி பார்க்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. அதனால் வந்து சம்மந்தமே இல்லாத ஒன்றை குத்தி அழகுக்காக வந்து கஷ்டப்படாதீங்க. போலீஸில் சேரணும்னு நினைக்கிறவங்க டேட்டு போடாதீங்க, தயவு செஞ்சு. வேலைக்கு வந்ததுக்கப்புறமும் டேட்டு போடாதீங்க. நம்ம போலீஸ் ஆகிட்டு பப்ளிக் முன்னாடி போகும்போது அவங்க நம்மளை வந்து இவங்கக்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொல்லலாம் அப்படின்னு மரியாதையாக பார்க்குற அளவுக்கு நடந்து.